வணக்கம். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் யார் ஜெயிக்க போறா? இதுதான் இப்போ எல்லோருடைய மனசுலயும் இருக்கிற கேள்வி. ஆனா அரசியல் ஆய்வாளர்கள் இதை எப்படி ஒரு கணக்கு மாதிரி போட்டு ஓரளவுக்கு துல்லியமா கணிக்கிறாங்க? வாங்க, நாமளும் அவங்க பார்வையிலிருந்து இந்த விஷயத்த அலசி ஆராயலாம்.
தேர்தல் முடிவுகளை கணிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய புதிர் மாதிரி. அதை விடுவிக்க நம்ம ஒரு துப்பறிவாளன் மாதிரி யோசிக்கணும். கடந்த காலத்துல நடந்த தேர்தல்கள் சொல்ற தடயங்கள், இப்ப களத்துல இருக்கிற நிலவரம், அப்புறம் யாருமே எதிர்பார்க்காத சில திடீர் திருப்பங்கள், இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கணும். அதுக்கு தமிழ்நாட்டோட 2026 தேர்தலை ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு நாம இந்த வேலையை செய்ய போறோம்.
சரி, எந்த ஒரு கணிப்புக்கும் முதல் படி என்ன? களத்துல இருக்கிற முக்கியமான ஆட்டக்காரங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல வருஷங்களா அரசியல் களம் இரண்டு பெரிய சக்திகளை சுற்றிதான் இயங்கிட்டு இருக்கு. நாம எந்த கணிப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடியும் இந்த அடிப்படையான விஷயத்த புரிஞ்சுக்கணும். பல பத்தாண்டுகளா தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த இரண்டு கட்சிகள் தான் சிங்கம் புலி மாதிரி. மத்த கட்சிகள் வருவாங்க போவாங்க, ஆனா ஆட்டம் முழுக்க இவங்கள சுற்றிதான் நடக்கும்.
அப்போ ஆய்வாளர்கள் தங்களுக்கு தாங்களே கேட்டுக்கிற முதல் கேள்வி இதுதான். மத்த எல்லா சின்ன கட்சிகளையும் ஒரு நிமிஷம் மறந்துட்டா DMKவும் அதிமுகவும் சேர்ந்து மொத்த வாக்குகள்ல எவ்வளவு சதவீதத்தை அள்ளுவாங்க? இதுக்கு விட தெரிஞ்சிட்டா பாதி கணக்கு முடிஞ்ச மாதிரிதான்.
அந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க நாம முதல்ல கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பார்க்கலாம். எதிர்காலத்தை கணிக்க கடந்த காலம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்கணும் இல்லையா? வாங்க, வரலாற்று புள்ளி விவரங்கள் சொல்ற கதைய கேட்போம்.
முதல்ல திமுகவை எடுத்துக்குவோம். கடந்த 14 தேர்தல்களோட சராசரி எடுத்து பார்த்தோம்னா அவங்க வாங்கின வாக்குகள் சுமார் 31.41%. சில தேர்தல்கள்ல ஜெயிச்சிருப்பாங்க, சிலதுல தோத்திருப்பாங்க. ஆனா சராசரியா தமிழ்நாட்டுல ஓட்டு போடுற 3ல ஒருத்தர் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. இதுதான் அவங்களோட ஸ்டெடியான வாக்கு வங்கி. இப்போ அதிமுக பக்கம் வந்தா 1977ல இருந்து அவங்களோட சராசரி 33.69%. திமுகவை விட கொஞ்சோண்டு அதிகம். இந்த ரெண்டு எண்களுமே எவ்வளவு நெருக்கமா இருக்குன்னு பாருங்க. இதனாலதான் தமிழ்நாடு அரசியல் களம் எப்பவுமே ஒரு த்ரில்லர் சினிமா மாதிரி விறுவிறுப்பா இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், இத்தனை வருஷத்துல தலைவர்கள் மாறிட்டாங்க, கூட்டணிகள் மாறிடுச்சு, மக்கள் பிரச்சனைகள் மாறிடுச்சு. ஆனா ஆச்சரியமா இந்த இரண்டு கட்சிகளோட வாக்கு வங்கி மட்டும் பெரிய அளவுல மாறவே இல்ல. இது எவ்ளோ நிலையான ஒரு போக்கு.
சரி, இப்ப இந்த ரெண்டு சராசரியை ஒன்னா கூட்டி பாப்போம். நமக்கு கிடைக்கிற அந்த மேஜிக் நம்பர் 65.9%. அதாவது கிட்டத்தட்ட 3ல 2 பங்கு வாக்குகள். இதுதான் ஒவ்வொரு அரசியல் ஆய்வாளரும் தன்னோட கணக்கு தொடங்குற முதல் புள்ளி. இந்த 65% நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா நாம திரும்ப திரும்ப இங்கதான் வரப்போறோம்.
ஓகே, வரலாறு நமக்கு 65% அப்படின்னு ஒரு பேஸ் லைன் கொடுத்திருக்கு. ஆனா தேர்தலுங்கிறது வெறும் வரலாறு இல்லையே. இந்த நிமிஷம் இப்போ மக்களோட மனநிலை என்ன? வாங்க, இப்போதைய கள நிலவரம் என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
இங்க பாருங்க, பிரபல அரசியல் ஆய்வாளர் தராசுஷ்யாம் என்ன சொல்றாருன்னு. அவரோட கணிப்பும் நம்மளோட வரலாற்று சராசரியும் அப்படியே பொருந்தி போகுது. அவரும் இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து 65% வாக்குகளை தொட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. இது நம்மளோட கணிப்புக்கு இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்குது.
ஆனா ஒரு நிமிஷம் இருக்க, எல்லா ஆய்வுகளும் இதையே சொல்லல. IPDS அப்படிங்கிற அமைப்பு நடத்தின ஒரு பெரிய சர்வேல இந்த இரண்டு கட்சிகள் மேலையும் முழுமையான நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுறவங்க வெறும் 48% தான் சொல்றாங்க. இப்போ பாருங்க, கணக்குல ஒரு சின்ன சிக்கல் வருது.
சரி, இந்த அட்டவணை எல்லாத்தையும் ஒரே இடத்துல காட்டுது. இங்க பாருங்க, திமுக கூட்டணிக்கு 30ல இருந்து 38% வரைக்கும் வாக்குகள் கிடைக்கலாம். அதிமுக கூட்டணிக்கு 25ல இருந்து 35%. ஆனா நான் உங்க கவனத்தை ஈர்க்க விரும்புற இடம் இந்த கடைசி வரி, மற்றவை. அவங்களுக்கு 27% முதல் 45% வரை வாக்குகள் போகலாம்னு ஒரு கணிப்பு சொல்லுது. இது சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப பெரிய பங்கு.
இந்த வரலாற்று எண்கள், தற்போதைய கணிப்புகள் எல்லாத்தையும் அப்படியே தலைகீழா மாத்தி போடக்கூடிய காரணிகள் ஏதாவது இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அந்த மாதிரி கேம் சேஞ்சர் விஷயங்கள் என்னன்னு இப்ப பார்க்கலாம். சில சமயம் எல்லா கணக்குகளையும் தவிடு பொடியாக்குற சில வைல்ட் கார்டு என்ட்ரிகள் வரும். 2026 தேர்தலையும் அப்படி சில விஷயங்கள் இருக்கு. புதுசா வர கட்சிகள், திடீர் கூட்டணி மாற்றங்கள், மக்கள் மனநிலைன்னு எது வேணாலும் மொத்த ஆட்டத்தோட போக்கையே மாத்திடலாம்.
இதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு ஆட்சிக்கு எதிரான மனநிலை. அதாவது இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக அரசு மேல மக்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன அதிருப்திகள், நீட் தேர்வு மாதிரி விஷயங்கள், இல்லனா சில திட்டங்கள்ல ஏற்படுற தாமதங்கள் இதற்கு காரணமா இருக்கலாம்.
அடுத்த மிகப்பெரிய ஒரு காரணி நம்ம Thalapathi vijayயோட தமிழக வெற்றி கழகம். அவரோட என்ட்ரி யாருடைய ஓட்டுகளை பிரிக்க போகுது? திமுகவா, அதிமுகவா, இல்ல ரெண்டு பேரோட ஓட்டுகளையுமா? இதுதான் இப்போதைக்கு இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி.
இந்த வரைபடம் விஷயத்தை இன்னும் தெளிவா சொல்லுது பாருங்க. திமுக அதிமுகவுக்கு வெளியே மற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய சக்தி உருவாயிட்டு இருக்கு. அவங்க கிட்டத்தட்ட பாதி வாக்குகளை நெருங்க வாய்ப்பு இருக்கு. இது திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய எச்சரிக்கை மணி மாதிரி.
சரி, நம்ம கிட்ட இப்போ எல்லா துண்டுகளும் இருக்கு. வரலாறு என்ன சொல்லுதுன்னு தெரியும், தற்போதைய கணிப்புகள் என்ன சொல்லுதுன்னு தெரியும், எதிர்பார்க்காத திருப்பங்கள் என்னன்னு தெரியும். இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு முழுமையான சித்திரத்தை உருவாக்க முயற்சிப்போம். இறுதி கணிப்பு என்னதான் சொல்லுது? ஒரு இறுதி கணிப்புக்கு வர்றது சுலபமான காரியம் இல்ல. முதல்ல வரலாற்று சராசரிய ஒரு பேஸா எடுத்துக்கணும். அப்புறம் இப்போதைய கருத்து கணிப்புகளை வச்சு அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். கடைசியா vijay கட்சி மாதிரி கணிக்க முடியாத காரணிகளோட தாக்கத்தையும் அதுல சேர்த்து பார்க்கணும். இந்த எல்லா காரணிகளையும் சேர்த்து பார்க்கும்பொழுது திமுக மற்றும் அதிமுக ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து 55% முதல் 73% வரை வாக்குகள் பெற வாய்ப்பு இருக்கு. இந்த வரம்பு ஏன் இவ்ளோ பெருசா இருக்குன்னா, அந்த கணிக்க முடியாத காரணிகளோட தாக்கம் எவ்வளவு இருக்கும்னு இப்போதைக்கு யாராலையும் உறுதியா சொல்ல முடியாது. அதுதான் காரணம்.
அப்போ நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். பல ஆண்டுகளாக தொடரும் இந்த இரண்டு கட்சிகளோட ஆதிக்கம் தொடருமா? அதாவது வரலாறு திரும்புமா? அல்லது நடிகர் vijay போன்ற புதிய சக்திகள் தமிழ்நாட்டின் அரசியல் எதிர்காலத்தையே மாற்றி எழுதுவாங்களா? இதற்கான பதில் 2026ல தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம்.